பழனி மலையை விட்டு வாப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா, இந்த பாமர மக்களை பார்த்து விட்டு போப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா.
வாப்பா. ஆ இந்த பாவை சோதனையை மாத்தி விட்டு போப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா.
ஆளாளுக்கு நாட்டாம தான் பண்ணுது, ஆளாளுக்கு நாட்டாம தான் பண்ணுது.
ஆ
இந்த ஆட்டை போட்டு கால நேரம் உடைக்குது உடைக்குது.
அப்படியா? பழனி மலையை விட்டு வாப்பா.
இந்த பாமர மக்களை நீ பார்த்து விட்டு போப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா. யாரோ ஒரு சாமியார் இங்கும் அங்கு உளவாடி கொண்டிருக்கிறார். முருகனை கூப்பிடல, அவர் தம்பி சுப்பிரமணிய கூப்பிட்டேன். யாரோ ஒரு சாமியார் இங்கும் அங்கு உளவாடி கொண்டிருக்கிறார். ஏத்தா டீ குடிக்கிறீங்களாக்கு? சீனி நீ போட்டு குடிக்கிறீங்களா, உப்பு போட்டு குடிக்கிறீங்களா? லேசா போட்டு கொடுத்து விடுங்க தங்கிட்டு கொஞ்சம் உள்ள குருணை மருந்து இருந்தா போட்டு கொடுங்க, அந்த நாரதுக்கு லேசா. ஆமா, இங்க பாதி பேரு கூட்டத்தை காணாம எங்க வத்தா போனாங்க எல்லாம். யார் யார் வீட்டுக்கு போறீங்களோ நீ எந்திரிச்சு போனீங்களா காசு வெட்டி போடுவேன். ஆமா, யாரும் போகக்கூடாது. ஏக்காய் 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 ஏக்கா ஏக்கா ஏக்கா, அந்த இதுல கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்க லேசா, அப்படி ஊற்றி எல்லாத்துக்கும் கொடு லேசா, காணாது.
எங்க சார்
அதனால இந்த வர்ற சாமியாரை சந்திக்கணே, அவருக்கு எனக்கு சண்டை.
மாப்பிள எடுத்து விடுங்க.
ஆமா, வரட்டும்.
எப்ப
காணகத்தில்
ஏய் கொஞ்சம் அனுப்புறேன்
நாடகத்தில் பாட்டு பாடும்,
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரங்க எந்த ஊருங்க எடுத்து பூரங்க. அண்ணே வாலிமே, என்னை கொல்லாத, எங்க அப்பத்தா வேற, நான் போய் தூக்கி போடணும்னே.
தம்பி. இதுல இதுல என்னைக்கு தொட்டு கரெக்டா பாடுறியோ அன்னைக்கே உனக்கு நாடகம்.
ஆமா, ஆ
அதுக்கு சுத்தி ஆட்டம்
மாமா நீங்க புரிஞ்ச நான் பாலாட்டம் ஞாபகம் அப்புறம் கானகத்தில்
கரெக்டா இன்னும் மேல
கானகத்தில் பாட்டு பாடும்.
அது இல்ல,
இன்னும் மேல நான் மேல போயிருப்பேன் செத்த நேரத்துல.
இதே மேல முடிஞ்சிடும் முடிஞ்சிடும். உங்க அப்பத்தாலோட நீயும் போயிடாப்ல.
இந்த பிரசுரம் மாத்திரம் எடுக்காம வந்துட்டே, வேற ஒண்ணும் இல்ல. என்னன்னே
தலைவர் பார்த்து பண்ணுங்க. நாங்க தான் அடிச்சு கிடக்கோம் சும்மா.
புண்ணு அக்கினி சட்டி எடுக்கலாம்னு இருக்கேன்.
அண்ணே இரு இரு அண்ணே அண்ணே நாங்க தான் அடிச்சு கிடக்கோம். உள்ள படுத்துக்கிட்டு தான் அந்த வரைக்கும் டீ கொடுக்குறீங்களே, நியாயமான வெறுப்பு
இவருக்கு அந்த இது இருந்தா வாங்கிட்டு வந்து கொடுங்க லேசா. கானகத்தில்
கானகத்தில்
இந்த காணத்தில்.
உன் புருஷன் ஆல்ரவுண்ட் வாசிக்கிறாள், எப்படி பாடுறாரு, நீ என்னடி பாடுற ஏன்டி?
சரிங்க, புடிங்க புடிங்க பாடுங்க. காசு காசே தர வேணாம், காசே தர விட மாட்டேன். இந்த கானகத்தில் பாட்டு, இந்த கானகத்தில் பாட்டு பாடும் சாமி அரங்க எந்த ஊரங்க எடுத்து கூறங்க.
உனக்கு கொடுக்கலாம்.
ஆ காலையில சேர்த்து மட்டும் கொடுக்காம இருங்க.
என்னைய என்னைய
செத்து போன எங்க அப்பத்தாவை கிளப்பி விட்டுருவேன் இன்னைக்கு.
என்னையத்துக்கே இந்த கத்து கத்துறீங்களே, இன்னும் சூளம் வாங்கின என்ன சூளம் போடுறாப்புல
ஆமா விடுவனா. சாமியார் வர மாட்டேன்டாரு. என்னவா பையன்?
பையன். நீங்க வந்து எத்தனை பத்தொன்பது புராணம் படிச்சாலும் அவர் பதினெட்டு தான் படிச்சிருக்காரு.
ஆ பத்தொன்பது புராணம் படிச்சிருக்கேன்.
நீங்க ஒண்ணு வந்து எக்ஸ்ட்ரா படிச்சிருக்கீங்க.
ஆமா, அது அவங்க கடைசியா படிக்கிறது கந்த புராணம்.
வாத்தியார சொல்லுங்க.
நான் என் சொந்த புராணம் ஒன்று இருக்கு.
நான் வந்தோடனே கேட்பான், நான் உங்க திறமையை சொல்றேன், நீங்க சும்மா சைக்கிள் சாசன் சைக்கிள் சூச மாதிரி நீங்க நம்பர் ஒன் சங்கத்திலே ரெண்டு சில்ற நீங்க தானே.
ஆ ஆ ஆ நம்பர் ஒன். ம் ம் நான் தான் நான் தான் ரெண்டு சீட்டு தந்துக்கிட்டே காலையில எப்படி மாறி சண்டைக்கு வந்துட்டாரு.
கூப்பிடுங்க கூப்பிட்டாயா
பாடும் பாட்டெல்லாம் பரந்தாமனில் பாட்டு. பாடும் பாட்டெல்லாம் பரந்தாமனில் பாட்டு, நாளும் நடப்பதெல்லாம் நாரதன் விளையாட்டு, நாளும் நடப்பதெல்லாம் நாரதன் விளையாட்டு. ஏழு மலை இருக்க நமக்கு என்ன மன கவலை, ஏழு பிறவிக்கும் எதற்கும் பயம் இல்லை. ஏழு மலை இருக்க நமக்கு என்ன மன கவலை. யார் நீங்க?
சாமி? இவ்வளவு நேரம் நல்லா பாடிங்க. இங்க பாருங்க சாமி, சாமி இவ்வளவு நேரம் நல்லா பாடினீங்க, எல்லாரும் ரசித்தாங்க. அவர் தான் சைக்கிள் சூச. ஆமா, உங்களுக்கு புராணம் எத்தனை சாமி தெரியும்?
பதினெட்டு புராணம் தெரியும்.
என் தம்பிக்கு பத்தொன்பது புராணம் தெரியுங்க. உங்களோட எக்ஸ்ட்ரா படிச்சிருக்காரு. இதுகாசு எத்தனை இருக்கு?
பத்தொன்பது புராணமா?
ஆமாங்க.
இதிகாசங்கள் மூன்று
அந்த இதிகாசம் எத்தனை இருக்கு?
மூன்று இருக்கு.
மூன்று. அவருக்கு நாலு தெரியும். எப்படி தெரியும்? அந்த எங்க படிச்சாரு?
இங்க
கக்குசுல உட்காந்து உட்காந்து எழுதினார் சொந்த புராணம்.
போயா முத. யார் நீங்க?
நீயா?
நீங்க யாரியா?
நீங்க யாரியா?
இன்றைய ஆழ்வார் நாடு நாளை எடுப்பார் கையில போடு. நீங்களும் பூவோட சேர்ந்த நாடு. அழகா இருக்கு உங்களுக்கு முகக்கூறு. என்ன பண்றது, பொய்யெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு. ஆக அழகா இருக்கு உங்களுக்கு முகக்கூறு. என்னைக்குமே வாழணும் ஆயுசு நூறு. இந்த இடத்துல நீங்க யாரு? நான் கேட்டிருக்கேன், கேட்ட கேள்விக்கு பதில் எடுத்து கூறு. யார் ஏன் நீ யாருன்னு கேட்க மாட்டியா?
ஏன் நீங்க பதில் சொல்ல மாட்டீங்களா? ஏன் நீங்க சொன்னா உங்க அப்பத்தா விட்டு பாவம்
ஏன் நீ கேட்ட உங்க அப்பா விட்டு முதல் வருமா?
ஏன் நீங்க சொன்னா உங்க அப்பா அத்தை விட்டு?
ஏய் அத்தா அவங்க அவங்க யார் முதல்? நீ நீ யாருன்னு சொல்லியா?
நீங்க யாரு? நீங்க யாரு சொல்ல முடியாதா?
இதென்ன வந்த வளத்தை போன வளம் தட்டிட்டு போன கதையா இருக்கு.
யார் முத நீ?
ஏங்க அதான் சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
உக்கா மக்கா இந்த கொய்யா பழம் விற்கிறதுக்கெல்லாம் கொசு கண்ண வேலை நான் கேட்கிறேன்.
அப்படியா?
ஆ
கிரகம் முடிச்சுமே மாடி மேல ஏறி நின்றாலும் செத்த நாய் செத்த நாய் கூட மாடியில ஏறி வந்து கடிக்குமா அப்படி சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ அறிவில்லாத ஆளுக்கு ஆடை பத்தி விட்டாங்களா மேய்க்கிறதுக்கு?
யார் நீ முத?
என்னவா யார் நீங்கன்னு கேட்டா என்ன அந்த பேச்சு பேசுறீங்க?
பாப்பா வீட்டுக்கு விருந்தாடி போய் நீயும் தொங்கு நானும் தொங்குன்ற கதையா போயிடக்கூடாது.
ஆ அதான் மாமியார் வீட்டுல மாடு இல்லைன்னு சொல்லிட்டு.
யார் முத நீ? டேய், யார் முத நீ?
நீங்க யாரு?
நீ யார் யா முத?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீ கேட்க மாட்டியா?
ஏன் கேட்கிறோம்ல?
நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல.
அண்ணே பாண்டியனே சொல்லிவே இந்த நாடக பொழந்துடி பொழந்து.
அம்மா பொழந்து விடுவார் அப்படியே பொழந்துட்டாலும். யார் நீ?
நீங்க யாரு?
நீ யாருன்னு சொல்லியா?
யாரு சொல்ல?
மாத்திரை சாப்பிடலையா? மாத்திரை சாப்பிடலையா? மாத்திரை வாயா. யார் என் முத நீ?
நீங்க யாரு நான் கேட்டேன்.
நீ யாருன்னு நான் கேட்டேன்.
அப்படியா மாறிடுவேன்.
என்ன அவரு?
அப்பாத்தா வேற செத்து போச்சு.
அப்படியா? சரி, அதெல்லாம் இருக்கட்டு. நீங்க யாருன்ற விவரத்தை சொல்லுங்க. யார் என் முத நீ?
இன்னைக்கு போய் சரக்கை போட்டு நீ கொலை அத்திருவியா ஊருக்காரன போறான். நீங்க கயர் அழுத்த ஆ ஆ ஆ ஆ அரே கோயந்தோ அரே.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோசர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுந்தரம்மா, கலக பிரியா நாரதா. அட கொடுமையா. ஏ நாரதன்,
ஆ என்ன சொன்னீங்க?
நாரத மகரிஷி.
நாறு ஏன் அந்த புழுங்க அரிசி வெள்ளம் அரிசி
ஏய் மகரிஷியா? நாரத மகரிஷி நாரதன்.
ஆ எங்க இருந்து வர்றீங்க?
மேலூர்ல இருந்து வரேன்.
இந்த தானே இருக்குங்கண்ணே.
டேய், எந்த மேலூர் சொல்ற?
ஆ இந்த நம்ம கொட்டாம்பட்டி மலூர் தானே.
மேலூர், மேலோகத்தை சுருக்கி மேலூர்.
அங்கே யார் பிரசிடண்ட்டு?
பிரசிடண்டா? அதுனா என்னையா பிரசிடண்டுனா?
ஏங்க உங்க இந்த மேலூர்ல வந்து இந்த ராஜசேகரை எதிர்த்து இந்த குப்புசாமி ரெண்டாயிரம் தோத்துட்டாரா?
டேய், ராஜசேகரன் குப்புசாமி நின்றாரா? யார சொல்றாங்க?
மூணு ஓட்டு
ஒரே தலைவர் தான், இந்திரனாகப்பட்ட மட்டும்தான் இங்க தலைவர்.
மூணு ஓட்டுல தோத்துட்டோம்டாரே.
டேய், யார கேக்குற நீ?
மருந்தை குடிச்சாரே, நல்லா இருக்காரா அந்த ராமசாமி?
நீ யாரப்பா கேக்குற?
மேலூர்ல தானுங்க.
நான் சொன்னது மேலோகம். ஈரேழு பதினான்கு உலகத்துல மேலோகம், மேலே உள்ள உலோகம் மேலோகம்.
அதான்
மேலூர்ல இருந்து வரேன்.
அங்கிருந்து வரையில ஆதார் அட்டை கொண்டு வந்தீங்களா?
எது
ஆதார் அட்டை.
ஆதார் அட்டையா?
ஆ
அதன்னே அட்டை, ஆதார் அட்டை.
ஆதார் அட்டைன்னா மனித உரிமை கழகம் இருக்கு ஒன்று.
மனித உரிமை அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா
ஆக மனிதனாகப்பட்டவன் இந்த உலகத்துல இப்படித்தான் வாழணும்னு ஆதாரத்தோட வாழ கத்துக்கிறோன்னு அப்படின்றதுனால உங்களுக்கு ஆதார் அட்டை.
ஆமா. ம் இல்லை.
எங்களுக்கு ஆதாரமே தேவையில்லை. எங்களுக்கு எந்த ஆதாரமும் தேவையில்லை.
சரிங்க சரிங்க.
ஆ
அப்போ அங்கேருந்து வர்றீங்க, என்ன விஷயமா இருந்தியே?
ஆமையா மேலோகத்துல இருந்து வரேன் கலகம் செய்வதற்காக.
இந்த பவண்டா ஆரஞ்சு கலரு சபுனப்பு தான் செய்வீங்களா?
கலகம் கலகம் செய்வது
அந்த மாசா
டேய், நான் கலர சொல்லலையா?
ஆ கலகம் செய்வீங்களோ?
கலகம், எங்கும் கலகம், எதிலும் கலகம்.
நல்லா இருக்க ஊர்ல போய் சண்டை எடுத்துட்டு போறது.
டேய், சண்டை இழுத்துருவானா?
ஆ ஆ சரிங்க சரிங்க.
கலகம் செய்வதிரியா? ஆமா, ஆரம்பத்துல கலகமா இருக்கும், இறுதியில நன்மையில முடியக்கூடிய கலகம்.
ஆ
இப்ப ஏன் உங்க கலகம் என்ன கலகம்?
ஆ எங்க நீங்க எப்படி கலகம் பண்ணுவீங்க?
நீங்க எப்படி எல்லாம் கலகம் பண்ணுவீங்க? நீங்க எப்படியா கலகம் பண்ணுவ?
நாங்க அன்பால கலகம் பண்ணுவோம்.
அன்பால கலகம் பண்ணுவீங்களா?
ஆமா,
அன்பான கலகம் அது என்ன கலகம்? அன்பான கலகம். இப்ப நான் அறிவால கலகம் பண்ணுவேன், நான் புத்தியால கலகம் பண்ணுவேன், நான் தெம்பால கலகம் பண்ணுவேன், நான் சொல்லெடுத்து கலகம் பண்ணுவேன்.
நான் அருவாளால கலகம் பண்ணுவேன், நான் கத்தியால கலகம் பண்ணுவேன், நான் வம்பால கலகம் பண்ணுவேன், நான் கல் எடுத்து கலகம் பண்ணுவேன்.
உங்க கலகம் எங்க முடியும்?
எங்க கலகம் வந்து சிவகங்கை போலீஸ் ஸ்டேஷன்ல முடியும்.
அங்கதான்டா உனக்கு முடியும்.
ஆ
ஆக போதும் என்ற மனமே பொன் செய் மறந்துட்டு இருக்காங்க.
ஆ
போதும்னு சொல்லக்கூடிய அந்த உலகத்துல ரெண்டே ரெண்டு தான்.
ஆ என்னது?
என்னது? ஒன்று சாப்பாடு, இன்னொன்னு அடி.
ஆ ஆமா ஆமா
ரெண்டு விஷயத்துலதான் போதும்னு சொல்லியா மனுஷன், வேற எதுலையுமே வேணாம்னு சொல்றது அளவே இல்லை.
ஆ
அப்படி இருந்தாலும் கூட உங்க கலகம் காவல் நிலையத்துல முடியும், என்னுடைய கலகம் நன்மையில முடியும்.
ஆமா. சரி சரி சரிங்க. நீங்க யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
எப்படி சொல்ற?
நீங்க நான் சொல்லவா யாருன்ட்டு?
எப்படியா சொல்ற?
நீங்க நம்ம நம்ம தம்மராய்க்கில ஹோட்டலில் வேலை பார்க்குற ஆளு தானே?
அம்மாராக்கில்ல என்ன என்னையா சொல்ற?
ஆமா, இந்த சோத்து கரண்டி கொண்டு வந்துருக்கீல்ல.
டேய், தொட்டு பேசாதடா முட்டாப்பல.
ஆ
ஏடா சோத்து கரண்டி அந்த கரண்டி தோசை கரண்டி நின்னுக்கிட்டு இருக்க.
அப்புறம் என்ன கரண்டி?
டேய், தொட தொடாம பேசியா?
ஆ சமையல் மாஸ்டர் தானே நீங்க?
சமையல் மாஸ்டர் அவன் நல்லா அதாவது கேட்டுப்படியா போறான்.
ஆ ஆ
மகதியால்
மாமியார் என்ன மயத்துக்கு அங்கே கொண்டு கொடுத்துற? அறிவு அறிவு இல்லையா உனக்கெல்லாம்? அறிவு இல்லையா?
ஏடா மாமியா கொழுந்தியா மதினியாண்டுகிட்டு இருக்க.
ஆ ஆ
மகதியால் பாடக்கூடிய பாடலுக்கு இசை மீட்டக்கூடிய கருவி.
பாட்டுக்கு வாசிப்பிய?
பாட்டுக்கு வாசிப்பேன், பாட்டுக்கு வாசிப்பேன்.
ஆ அது அது என்னது?
சிப்பிளா கட்டை.
இந்த சப்பாத்தி கட்ட நிரூபிக்கல.
டேய், சப்பாத்தி கட்டை இல்லையா, சப்த தாள கட்டை.
ஆ அது
பாடக்கூடிய பாடலுக்கு மீட்டக்கூடிய கருவி, தாளம் மீட்டக்கூடிய கருவிங்க.
அது என்ன பாட்டுக்கு வாசிப்பிய? பாட்டுக்கு பூரா வாசிப்பிய.
ஆமா.
அப்ப நான் பாட்டு பாடுறேன், வாசிக்கிறீங்களா?
ஏய், பாட்டுக்கு நாரதன்.
ஆ ஆமா, பா அப்போ பாடுறேன்.
நீ பாடுறேன்னா அப்ப பெரிய ஆள் நினைக்கிறேன் நான் இந்த இடத்துல. அப்ப பாடல் பாடுவீங்க முழுமையாக.
ஆ பாடுறேன், இப்போ வாசிங்க.
ஏங்க பாடுங்க பாப்போம். டேய் ஏய் இரியா, ஏய் தெரியாம கேட்கிறேன், மூஞ்சி எங்க வாங்கின நீ?
ஏ ஏங்க, ஏன்னா எல்லார் முகத்தையும் பார்த்தா சிரிக்க மாட்டாங்க.
எங்க வாங்கின அந்த மூஞ்சிய? ஆமா
நாடக கலை உலகத்துல ஜைக்கு ஜாக்சன் வெளியேறினா மட்டும்தான் சிரிக்கக்கூடிய ஒரு முகம்.
ஆமாமா ஆமையா உண்மைதான். ஆமா சரி சோ பாருங்க பாருங்க பாரு பாருங்க.
ஏன்னா எங்க பாடுறீங்க எல்லாம் கேளுங்க.
டேய் எப்பத்தே பாடுவ?
இருங்க, சுனி எடுக்க வேணாமா? சுனி எடுக்க வேணாமாங்க? எடுக்கிறேன் பாருங்க.
சரி பாடு.
அண்ணாத்த பார்த்தையா, அண்ணாத்த கேக்கேனா, அண்ணாத்த பார்த்தையா.
டேய் இரியா, மொத ஒரு பாடல் பாடுறோம்னா முறையான பாட்டு பாடு. இன்னைக்கு ஒரு தெய்வ ஒரு பக்தி பாடலை பாடலாம், ஒரு முருகப்பெருமான் மேல பாடலாம்.
ஆ அப்ப இருங்க பாடுறேன். சீ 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 ரொனி சீ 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 நோனி நோனி சீ.
என்ன பாட்டு? டேய் நான் பாட்டு பாடுறான்னா நான் சொல்றேன் பக்தி பாடல் பாடியா. ஒரு முருகப்பெருமான் மேல பாடு, ஒரு விநாயகர் பெருமான் மேல பாடு, ஒரு எம்பெருமான் ஈசன் மேல பாடணும்.
ஆ
அப்படி இல்லாட்டி என் பாட்டன் பரந்தாமை மேல பாடலாம்.
ஆ ஆ
இல்லாட்டி இந்த உலகத்தையே ஆள்கின்றாலே தாயாகப்பட்டவள் மீனாட்சி, அவளை பத்தி பாடியா.
ஆ
மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி. இது பக்தி பாடல்.
ஆமா.
பன்னிரு விழிகளிலே பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்விலிடரேதும் வாராது எப்போதும் சண்முகா.
ஆ
இப்படி ஒரு பாட்டுல பாடலாம், விநாயகர் மேல பாடலாம்.
ஆமா. ஆ
ஆஹ் இப்படி எல்லாம் பாடல் இருக்கும் பொழுது உங்க அப்பா சோறு திங்கிறியா வேற
நான் நான் பாடுறாங்க பாட்டு. ஆமா, ஊ சொல்றியா மாமா, ஊம்ப சொல்றியா மாமா?
உன் பழக்கம் இனிமே உன் பழக்கமே வச்சுக்கிற கூடாது. நீ உன் பழக்கம் சரியில்லையே.
சரி, ஒரே ஒரு பாட்டு படிக்கிறேன், அடிங்க.
நல்ல பாட்டா பாடியா.
ஆ டன் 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 டர்னா ம் டனக்கு நக்கான் டர்னா சைக்கிள் சாக்சியம் பாட்டு உங்க சாமான குடிச்ச ஆட்டு.
டேய்
அடி என்ன மாதிரி கொண்டு போங்க அடிங்க.
டேய் என்ன மைத்துக்கா உனக்கு பாடலே பாட தெரியலையே.
அதானே பாட்டு. அப்புறம் கட்டி பீடி கட்டி பீடிடா கண்ணால அவங்க
என்ன பாட்டு? ஏய், ஒரு நாரதர் மகரிஷிட்ட வந்து பாடணும்னா உங்களுக்கு நல்ல பாட்டா பாடியாண்டா, அப்புறம் கட்டி போடுறா கட்டி போடுறா என்ன போட்ட முடியா நீ?
நல்ல பாட்டா, யாருமே கேட்காத பாட்டா பாடவா?
ஆ பாடியா பாடியா
ஏத்தா யாருமே கேட்காத பாட்டா பாடவா?
பாடு.
நான் பாடுறேன்னா கை தட்டுங்க.
கை தட்டுங்கத்தா.
தட்டுறையெல்லாம் இப்ப என்ன செய்ய? பெரிய செய்வனக்காரன் செய்வனை சுற்றுவி.
ஏய் பாரு பாரு, கொத்தனார் பாட்டு கேட்கிறாரப்பா.
அதோட யாருமே தூத்துக்குடி கொத்தனார் பாட்டானே
அது நீ போய் சும்மாவே பூதி கேள்வி, நீங்கள் வேற சும்மா இருந்தே. ஆ பாடியா.
அந்த பாட்டெல்லாம் பாடுனா அப்படி பாடுவேன்.
அப்படியா?
ஆமா, தூத்துக்குடி கொத்தனார் ஒன்னு தூக்கி போட்டு
பாடுறா முத பாடியா, யாருமே கேட்டுக்க கூடாது.
பாடுவாங்க. யாருமே கேட்காத பாட்டா பாடுறேன் பாருங்க. கேட்காத பாட்டு இனிமே பாடுறேன் பாருங்க.
பாடியா. டேய் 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 ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நாங்க நீங்க என்ன சொல்ல கேட்காத பாட்டா பாட சொல்றீங்க? யாருக்கா கேட்டுச்சாத்தா? கேட்கல. இல்ல
சரி, இவ்வளவு அறிவா பேசுறியே, என்னதை தின்ற?
என்னத்தை திங்கிறேன்னா
இல்ல என்னதை தின்ற?
உங்க தான் திங்க மாட்டேன். சீ,
டேய், யாருன்ற விவரத்தை சொல்லியா? யார் யா நீ?
நீங்க ஏன்ட்டு வர சொல்லுங்க.
நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் தான் நாரதன்.
சரிங்க, அப்பா பேர் என்ன?
பிரம்மா.
அப்பா பேர் என்னது?
பிரம்மமயா பிரம்மா.
பெருமானா பெருமானா பெரியப்பா.
ஏய்
பெரியப்பா, ஐயோ பெரியப்பா, பெருமா பெருமா.
ஏய் ஏ வாயா முத.
ஓயா அண்ணே, அண்ணே வர அண்ணே வர வேணுமாப்பா?
ஏய்
ஐயோ உங்க அப்பா செத்தது கூட வர முடியல. பங்காளி பங்காளி
ஏய் இருடா, நான் பங்காளின்ற என்னடா நீ என்ன எங்க அப்பனுக்கா வரந்த?
அண்ணே மானே அண்ணே
ஏ இரியா முத.
உங்க அப்பா உங்க அப்பா
இது ஆறாமே.
உங்க அப்பா நல்ல மனுஷனே அண்ணே.
டேய் என்ன பங்காளி போற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க?
உங்க அப்பா செத்தது கூட வர முடியல அண்ணே.
டேய் யாரவன்? எங்க அப்பா இறந்து போனாரா? எங்க அப்பா நல்லா இருக்காரியா?
உங்க அப்பா கல்யாணத்துக்கு உங்க அப்பா சாராயம் வந்துட்டு சொல்லிட்டு ஏமாத்திட்டீங்களே.
டேய் நீ யா யாரா சொல்ற?
உங்க அப்பா கொத்தனார் பரமன் தானே
எங்க அப்பா பேர் பிரம்மாயா, பிரம்மதேவன். எறும்பு முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளை இந்த உலகத்திற்கு படைப்பது என் தந்தை பிரம்மா.
படைக்கிறாங்க.
படைப்பு தொழில். நீ வாட்டுக்கு செத்து போனுங்க.
விண்ண
ஏயா அப்படி அவசகுணமா பேசாதயா. எங்க அப்பா பிரம்மா.
அப்ப அந்த விண்ணை படைச்சது, மண்ணை படைச்சது, மரத்தை படைச்சது, என்னைய படைச்சது.
எங்கப்பா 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 எங்கப்பா.
எங்க அப்ப எங்க போனாங்க? உட்கார ஓடு.
டேய் ஏடா ஏடா உங்க ஒப்பனை போய் என்னன்றா கேக்குற?
ஆமா அவன் அவன் எங்க போனான் அவன் அந்த என்ன அப்புறம் உங்க அப்பா படைச்சாருன்னா எங்க அப்பா மயக்க போனேன்.
ஏ என்ன ஏன் இவ்வளவு கோவப்படுற? என்ன காரணம்? உங்க ஒப்பன்ட போய் கேட்டுவா.
ஆ
எங்கேயா ஓனன்னு கேளியா?
இருங்க அப்பாட்ட போன் அடிச்சு கேட்டு வரேன். ஒரு போன் அடிச்சு.
சே மயமத ஊத்தை குழியிலே மண்ணை எடுத்து உதர புண்ணிலே உண்டை சேர்த்து வாய்த்த குயவனால் செய்த பாண்டம் அந்த வரையரோடு குதவாது என்று ஆடாய் பாம்பை நான் பாம்பாடி சித்தேன்.
ஆ
ஊர் பார்க்க திருமணம் பண்ணது உங்கப்பா.
சரி.
யாருக்கும் தெரியாம பண்ணது எங்கப்பேன்.
ஆ யாருக்குமே தெரியாம பண்ணுவார்.
யாருக்குமே தெரியாம பண்ணுவாரு.
உங்கள் அப்பா எவ்வளோ வார்த்தை பண்ணியிருப்பாரு?
சீ உன் பேச்சே சரியில்லையே.
நல்லா நல்லா பண்ணுவார்.
ஏட்டா உலகத்துல இருக்க எல்லாரையும் பண்ணது எங்க அப்பா தான்.
சரி சரி சரிங்க.
ஆமையா?
அப்போ உங்கள் அப்பாவுக்கு இது வரல
என்ன வரல?
நோய் நொடி அது சிக்கு கிக்கு எது வரலையா?
டேய் எதுக்கு ஏன் வர சொல்ற? ஏன் வர சொல்ற?
ஏன்னா உண்மைக்கே சொல்கிறேன், உங்கள் அப்பாவுக்கு சீக்குன்னா உங்களுக்கு சீக்கு இருக்க முடியும். வாங்க செக் பண்ணி பார்ப்பாள.
எதுக்கு ஏன் வர சொல்ற? ஆரோக்கியமான உடல் வச்சிருக்க, நீ என்ன எப்படி பேசுற?
இந்த ஆமை குறுக்க பிரித்து பேச மாட்டேன்.
டேய் வயம் முத என்னைய அவரை போய் ஆக காரணத்தை கேட்டுக்கோங்க. இன்னைக்கு கண்டாங்கி வட்டியில இருக்கக்கூடிய நிலம் மாதிரி உங்க அம்மா, அதுல கஷ்டப்பட்டு உழுது நீர் பாய்ச்சறது உங்க அப்பா, உழுது நீர் பாய்ச்சறது உங்க அப்பா.
ஆமாம் சரிங்க சரிங்க. ஆ
யாருக்குமே தெரியாம விதை பிடிச்சு போடுறவன் எங்க அப்பே.
சரி.
அப்ப காரணம் இருக்கா இல்லையா?
ஆமாம்மா.
விவசாய நிலம் மாதிரி உங்க அம்மா, இந்த மண்ணு மாதிரி இந்த நிலம் மாதிரி உங்க அம்மா, அதுல உழுது நீர் பாய்ச்சி விவசாயம் பண்றவன் உங்க அப்பே.
ஆ ஆ ஆ
யாருக்கும் தெரியாம விதை பிடிச்சு போடுறவன் எங்க அப்பே.
ஆ ஆ
ஆமா, எங்க அப்பே பிண்டம் முடிச்சாதான் அந்த பாரத கண்டத்துல நீயா இருந்தாலும் நானா தான் முண்டமா பறக்க முடியும்.
அம்மா பேர் என்ன சொன்னீங்க?
கலைவாணி.
என்ன பேரு?
கலைவாணியா?
பெரியம்மா.
அழுகாதையா யாரவன்? ஏய் அண்ணன் செல்ல திருப்பி போடுவேன். சகலையா எந்திரா முத
அண்ணே
நான் அடிச்சு போய் அப்புறம் உன்னைய.
அண்ணே வாணே
எதுக்குடா அண்ணங்கிற? டேய்
உட்காந்து ஆட்டு கொட்டால படுக்காதுன்னு சொன்னா கேட்கிறியானே?
ஏன்டியா ஏயா
உண்ணி கடிச்சு கிடக்கு பாருங்க.
அரைஞ்சு விடுவேன். எதோ சொல்ற? யார சொல்ற? எங்க அம்மா பத்தி உனக்கு தெரியும்?
அண்ணே உங்க அம்மா நல்லா
டேய் அண்ணேன்டாத உன்னை பல்ல ஒதுக்க போறேன். நீ என்ன அண்ணன் பங்காளி இருந்துகிட்டு வர?
பெரியம்மா அம்மா.
டேய்
பெரியம்மா பெரியம்மா எங்க பெரியம்மாங்க உங்க அம்மாவை தாங்க எங்க அப்பையும் சேர்த்து வச்சிருந்தாரு.
டேய், யார சொல்ற நீ முத? அதை யார சொல்ற? உன் அம்மாவே?
எங்க அப்பையும் சேர்த்து வச்சிருந்தாருங்க.
உனக்கு நல்ல மரியாதை இல்லை. உன் ப
கொழுந்தியாவா வச்சிருந்தாருங்க.
கொழுந்தியா வாச்சா? டேய், நீ யாரையா சொல்லிக்கிட்டு இருக்க?
உங்க அம்மா அந்த சித்தால வேலை பாக்குற கண்மணி தானே?
சித்தாள் வைக்கிற வேலை பார்க்கறதா? டேய், நல்ல முத கவனியா. கலைவாணி, கல்விக்கு அதிபதி, திருநாவுக்கரசி, சரஸ்வதி மையன்.
சரஸ்வதி மகனா?
சரஸ்வதி மையா?
சரஸ்வதி மையம் முந்தானத்துல மருந்து குடி செத்து போயிட்ட முடியா? நீ என்ன உயிரோட
டேய், ஏண்டா உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? சரஸ்வதி கல்விக்கெல்லாம் அதிபதி, என் தாயாகப்பட்டவள் கல்விக்கே அவதான் அதிபதி.
ஆ சரிங்க சரிங்க. ஆ சரிங்க சரிங்க. இல்லைங்க, இடம் எங்க இடம்?
எது உங்க இடம்?
இது
டேய் சும்மா இரியா. இந்த உலகத்துல எதை மிச்சம் கொண்டு போக போறான்? அப்புறம் என்ன உங்க இடம் எங்க இடம் கிட்ட இருக்கீங்க? இடம் உங்க இடமா?
அத்தாச்சி அத்தாச்சி வச்சிருக்கீல?
அத்தாச்சி வச்சிருக்கியா? அத்தாச்சி வச்சிருக்கீங்க.
அத்தாச்சியே வச்சிருக்கேன்.
அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா?
அத்தாச்சி அதுக்கு முன்னாடி சித்தப்பா வச்சிருந்தாரு.
அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி எங்க அப்பிச்சி வச்சிருந்தாரு.
கிழட்டு போயிலாடா அவர் வச்சிருந்தாரா?
ஆ அம்மா பாட்டு வச்சிருந்தாரு.
அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா? பாட்டன் பாட்டன் வச்சிருந்தாரா?
ம் அதுக்கு முன்னாடி பாட்டோட பாட்டு வச்சிருந்தாரு.
அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா? பாட்டனோட பாட்டன் வரைக்கும் அத்தாச்சி வச்சிருந்தீங்க.
ஆமா,
ஆக பரம்பரை பரம்பரையா அத்தாச்சி வச்சிருக்க பயலுக நீங்க.
அத்தாச்சியா வச்சிருக்கான்.
பரவாயில்ல.
ம்
சரி, எல்லாரும் சேர்ந்து அத்தாச்சி வச்சிருந்தீங்களே, கொஞ்சம் கூட கிளியலையா?
இது நேமினேஷன் போட்டு வச்சிருக்கோங்க.
லேமனேசம் போட்டுட்டியா?
ஆமாங்க.
எப்படியா?
ஆமா, இடத்துக்குரிய பட்டா செம்பட்டா.
நீ எந்த அத்தாச்சியை சொல்ற? பட்டா, செம்பட்டா.
ஆ
ஆக இடத்திற்குண்டான ஆதாரம் அத்தாச்சி வச்சிருக்கீங்க.
ஆமா, செம்பட்டா.
இப்ப என்ன பட்டா வச்சிருக்கீங்க? செம்பட்டா.
ஆமா ஆமா.
இப்ப என்கிட்ட இருந்தா என் பட்டா, உங்ககிட்ட இருந்தா சரி.
என்கிட்ட இருந்தா ஏன் பட்டாங்க, உங்ககிட்ட இருந்தா ஊம் பட்டாங்க. போங்க.
ஏய், நீ தானே கூப்பிட்ட?
என்கிட்ட இருந்தா ஏன் பட்டா, உங்ககிட்ட இருந்தா என்கிட்ட இருந்தா ஏன் பட்டா, உங்ககிட்ட இருந்தா ஊம் பட்டா தானங்க.
இல்ல உங்க பட்டாவை காமிக்கணும்ன்றீங்கல்ல? ஏய், உங்க பட்டாவான்னு கேட்கணும்.
உங்களுடைய பட்டாவா?
அப்படி கேளுங்க. நல்லா பேசுறீங்க. உங்க பேரு?
என் பேராங்க, என் பேர் கோணேசு.
உங்க பேரை சொல்லியா? கோணைஷா.
ஆமா,
உனக்கு கூட பிறந்த ஆள்லாம் இருக்காங்களா?
இருக்காங்கல்ல பாலைசு.
உன் தம்பி பேரு? உங்க அக்கா தங்கச்சி இந்த மாதிரியா சகோதரி எல்லாம் இருக்காங்களா?
ஆ அக்கா பேர் கப்பைசு,
அப்ப அக்கா பேர் என்ன பேரு? தங்கச்சி பேரு?
தங்கச்சி பேரு இந்த குல்பி.
என்னடா ஐஸ் பரம்பரையா இருக்குவீங்க நீங்க.
ஆமா,
அது என்னையா பேர் அப்படி பேர் வச்சிருக்காரு உங்க அப்பா?
பூரா நாங்கள் ஐஸ் கம்பெனி வச்சிருந்தோம்.
கம்பெனி வச்சிருந்தீங்களா?
ஆமா,
ஐஸ் கம்பெனியா இல்ல ஐஸ் சாப்பிட்ற பழக்கமா உங்களுக்கு?
இங்கே நிறைய பழக்கம் இருக்குங்க.
ஐஸ் சாப்பிடுவீங்களா?
அதான்.
சரி பரவாயில்ல இருக்கட்டும். உங்க பேரை சொல்லுங்க.
ஆ என் பேர் அங்கே, என் பேர் உண்மைக்கு வீரதேவி.
ஆ, வீரதேவை.
ஆமா,
வீரதேவன்னா என்ன வீரம் செஞ்சிருக்கீங்க?
நான் செய்யாத வீரமா?
என்ன வீரம் செஞ்சிருக்கீங்க?
அடட, அன்னைக்கு கண்மணியை கரும்பு காட்டுல வச்சு கதற விட்டேன்.
டேய், என்ன வீர செயல் செஞ்சிருக்கீங்க? இப்ப மதுரையை காத்த வீரன் மதுரை வீரன், பருத்தியை காத்த வீரன் பருத்தி வீரன்.
ஆமா. ஆமா.
நீங்க வீர தேவைன்னு சொல்றீங்கல்ல, அப்ப வேருக்கும் ஆளுக்கும் வித்தியாசம் இருக்கணும்.
ஆ. ஆமா.
ஆக ஒரு ஜால் வாய்க்கால ஓடி தாண்ட மாட்டேன், அவன் பேர் தாண்டவராயன் பேர் வச்சிருப்பான்.
ஆ. ஆமா.
எச்சிக்கையில ஈ ஓட்ட மாட்டேன், அவன் பேரு தர்ம பிறவு.
ஆ. ஆமா.
பிச்சைக்காரனுக்கே கடன் சொல்லுவேன், அவன் பேரு கோடீஸ்வரன்.
ஆமா.
ஆக ஆளு பாக்குறதுக்கு சீக்கு இதுவா இருப்பாப்புல, உடம்பு முடியாம உடல் நிலை சரியில்லாம சீக்கா இருப்பாப்புல, அவர் பேரு ஆரோக்கியசாமி.
ஆ. ஆ. சரி.
ஆள் நல்ல கலரா பளிர்னு இருப்பான், அவன் பேரு கருப்பசாமி.
ஆ. ஆமா.
கண்ணன் கண்ணேர்னு இருப்பாப்புல, அவர் பேரு வெள்ளச்சாமி.
ஆ. ஆ.
இப்படி ஆளுக்கும் பேருக்கும் சம்மந்தம் இல்லாம வச்சிருப்பான்.
ஆமா.
ஆளுக்கு ஆளு சாச்சு சாச்சு நடப்பேன், அவன் பேரு நடராசா.
நடராச.
அப்படி பேர் வச்சிருக்காங்கல்ல.
ஆமா.
இப்ப உங்களுக்கு பேரு வீரதேவன். அப்ப வீரதேவன் ஏதாச்சும் வீர செயல் செஞ்சிருக்கணும் இல்லையா?
ஆமா. ஐயா சரியான செயல் செஞ்சீங்க.
என்ன செஞ்சீங்க?
காட்டுக்குள்ள புளிய ஓட விட்டில.
புளியவே ஓட விட்டீங்களா?
ஆமா.
அப்பேற்பட்ட வல்லமை உங்களுக்கு இருக்கா?
ஆமா.
அப்படி என்ன செஞ்சீங்க?
ஐயா பாத்தீங்கன்னா காட்டுக்குள்ள ஒரு திருக்குன்னு எங்க காட்டுக்குள்ள ஒரு புலி வந்துருச்சு எங்க வனத்துக்குள்ள.
சரி, வனத்துக்குள்ள.
ஆமா.
ஆ சரி, அப்புறம்
அந்த புலி எப்படி வரணும் தெரியுமா? முரட்டு கம்பு, முரட்டு கம்புல சுண்ணிய சுத்தி, துணிய துணிய சுத்தி, சீம தண்ணிய ஊத்தி, சீம தண்ணிய ஆமா மண்ணெண்ணைய ஊத்தி தீய பொருத்தி வச்சு புடின்னு காட்டினேன் பாருங்க, புலி ஓடிருச்சு.
ஏய் சரி, சிவ மண்ணெண்ண. ஆ சரி, அப்புறம் அப்ப புலி வந்தோடனே தீய காட்டியிருக்கீங்க.
ஆமா.
எப்படி?
புளிய வந்தே தீய காட்டினேன், புலி தீய காட்டினமே ஓடிருச்சு.
ஆ
புளிய தீ காட்டினமே ஓடிருச்சு.
புளிய தீய காட்டினே ஓடிருச்சு.
ஆமா.
இப்ப மதுரையை காத்த வீரே மதுரை வீரே, உனக்கு இந்த இடத்துல பட்டம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா. எப்படிங்க?
மதுரையை காத்த வீரே மதுரை வீரே, பருத்தியை காத்த வீரன் பருத்தி வீரே.
ஆ. ஆ.
அப்ப புளிய நீ தீ வச்சு காட்டின வீரே, நீ புலி என்ன வீரே? நீங்க
நான் வீரதேவங்க.
வீரதேவன்.
ஆமாங்க.
உனக்கு பட்டம் கொடுக்கலாம்னு நினைச்சியா? அந்த புளியை கொண்டதுனால, புளியை விரட்டினதுனால நீ தான் அந்த புலி குத்தி வீரன், புலி குத்தி வீரன் நீங்க.
ஆ. ஆமாங்க. புலிக்குத்தி வீரனுங்க.
அப்படிலாம் இருக்கு. உங்க அப்பா பேரு, அம்மா பேரு?
ஆ. அப்பா பேர் நம்பிராசே, அம்மா பேர் நங்கை மோகினி.
உள்ள சத்தம் கேட்டுச்சு, சோனு சத்தம் கேட்டுச்சப்பா.
உள்ள சோனாங்கன்னதான் மாமா சொன்னில, அங்கே போய் ஒண்ணுக்கு அடிக்காதேண்டே கேட்டுருக்கு வர, அதுதான் கேட்டுக்கு சவுண்டு.
ஏய் ஏய் சோனு சத்தம் கேட்டுச்சியா?
என்னங்க அதுக்குன்னு இப்படி யாராவது அடிப்பாங்களா? சோறுன்னு அடிச்சிருந்தா கேட்குதுன்றாரு சவுண்டு. இந்த ஆ
டேய் அதான் யாரு சத்தம்?
அதான் அந்த பிள்ளை தான் இருங்க போய். ஏமா ஏ மெதுவா அடிமா ஏய்.
டேய் ஆலோலம் சோ என்ன சொல்லக்கூடிய காணம் கேட்டுச்சியா?
அப்படி கேட்டீங்களா?
ஆலோலம் சோ
அது வந்து தங்கச்சிங்க.
தங்கச்சி.
ஆமா.
இன்னொரு சத்தமும் கே கூட கேட்டுச்சே.
இன்னொரு சத்தம்
ஆ
ம் இல்லை ஆளுங்க.
எப்படின்னா உங்களுக்கும் ஒரு ஆளா?
ஆ ம் எனக்கு ஆலயம் மேலங்க வயிற்றுச்சலா இருக்குங்க.
உனக்கும் ஒரு ஆளு, உனக்கா ஓ மூஞ்சிக்கு ஒரு ஆளு. ஆ ஆக உங்களுக்கு ஒரு ஆளு.
ஆமா. ஆ. ஆமா.
அந்த பிள்ளைய கூட்டு வந்து விட்டுட்டு போ.
கணேஷ் பிள்ளை கொஞ்சம் கொடுங்க அப்ப லேசா.
எதுக்கு?
ஆளை கூட்டு வந்து விடணும் முடியாது.
ஏய் இடத்துக்கு கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயா?
விட்டு போவா எதுவும் தர மாட்டிய? சரி சரி. கண்ணே, என் நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமா? ஓடியாடி என் செல்ல பிள்ளை.